எவ்வளவு நேரம் தான் அண்ணன் முதுகி எடுத்துக்கிட்டு பாரு, மூஞ்ச காட்டுமா. உங்களுக்குள்ள இருக்கிற திறமையை எடுத்து விடுங்க. விட்டுட்டா போயிரும்ல. இல்லண்ணே, உலகம் ஃபுல்லா உங்களை பத்தி தெரியுமே அப்படின்னு சொல்ல வந்தேன்.
அதான பார்த்தேன், இப்ப யாருன்னு காட்டுண்டா நானு.
வெண்ணிலா ஒன்னே ஒண்ணு, சூரியனும் ஒன்னே ஒண்ணு, வாழ்க்கையும் ஒன்னே ஒண்ணு, வாழ்ந்து பாரம்மா.
இது என்ன புருவத்துல என்ன ஏதோ இருக்கு, என்னது? இவனெல்லாம் ஒண்ணும் ஷோவுக்கு கூப்பிடாதீங்க, பேச வைக்காதீங்க, அதை எடிட்ல தூக்கிடுங்க. ஏறா கட்டை நீங்க வேலை போனாலும்.
மிளகு ரசமா மிளகா கக்கா நல்லா செய்வ, நீ சாப்பிட்டு பாரு.
உன் புருஷன் பேர் என்ன?
ரசிகனின் ரசிகன்.
அந்த நாய் காலையில செருப்படி 5 மணி சொல்லி வை.
எட்டாத உயரத்தில் நிலவை வைத்தவன் யாரு?
வேற யாரு? நான் தான்.
கிரிஞ்சுங்க, கிரிஞ்ச் ஆஃப் the year உங்களுக்கு அவார்டே தரலாங்க. எப்படாங்கண்ணே சூப்பர் கிரிஞ்சு. இந்த மாதிரி கிரிஞ்சு நான் பார்த்தது இல்லைங்க. ஆனால் டைம் இல்லை, நான் கிளம்புறேன்.
அவங்க ஊத்துறத விட நீ அதிகமா ஊத்துறடா, வாய மூடுறா.
பொருளை பாரு, பொண்ண பார்க்காத.
பப்ளிக்ல என் போட்டோ வச்சு பச்சை பச்சை கமெண்ட் அடிச்சினா.
இல்ல புரியல.
உன்னை பார்த்தா குடுக்கிற மாதிரி தெரியலையே, நிறைய வாங்குற மாதிரி தெரியுது.
அப்படியா தெரியுது?
பொண்டாட்டியா?
நல்ல வேலை சொன்னீங்க, நான் இன்னொன்னு வேற நினைச்சேன்.
ரோசா நீ எவ்வளவு அழகா இருக்க தெரியுமாடி.
ராசா,
சிரித்து சிரித்து என்னை சிறையிலிட்டாய் கண்ணு.
இந்த நாயகி இப்ப திருந்தமுன்னு நினைக்கிற, திருந்தவே திருந்தாது. நீ போய் வேலையை பாரு, நான் பாட்டை போட்டுக்கிறேன். கேட்டுக்க.
எடுத்துங்கடி, எடுத்துக்கிறேன்ல.
மூவ்மெண்ட் எப்படி இருக்கணும் தெரியுமா? மேன்லியா இருக்கணும். பாக்குறீங்களா?
ஐயோ, இந்த நாயை நம்பி எப்படி உட்கார்றது?
A few moments later.
தம்பி லாரி போயிடுச்சா?
இருக்கியா?
போவோமா?
கொய்யால டம்சா கண்ணா.
நீ பார்த்த பொண்ணுக்கும் எனக்கும் இப்போ நிறைய வித்தியாசம் இருக்கு. சின்னதா குரலை ஒசத்தி பேசினா கூட சென்சிட்டிவான பொண்ணு. இப்போ நீ குரலை ஒசத்தி பேசலாமா வேண்டாமான்னு யோசிக்கிற அளவுக்கு ஸ்ட்ராங் ஆகியிருக்கேன்.
ஸ்ட்ராங்னா ராஜா மாதிரியா?
ராணி மாதிரி.
தம்பியை சரித்திரத்தில் இடம் பிடிக்க வேண்டும் என்று அழைத்து வந்தேன். அந்த தம்பி நான் தரித்திரத்தில் தான் இடம் பிடிப்பேன் என்று சென்று விட்டான்.
Why is it always அவளை and not அவனை?
டேய், இவ நம்ம தெருவுல கீரை வித்துட்டு இருந்தவடா.
நல்லா இருக்குப்பா.
பின்னாடி எல்லாம் சுத்துவ. நான் ஒருத்தரை லவ் பண்றேன்னு சொன்னா அவனா அடிப்பேன். பாக்குறப்ப எல்லாம் பல பலா காட்டி சிரிப்பு.
குழந்தை பயப்படுது, வாய மூடாத்தா. உன்னால மூடவும் முடியாது. சத்தியமா இனிமே உன்னை நான் சிரிக்க சொல்லவே மாட்டாத்தா.
நம்ம விரதம் கலைஞ்சிருமோ? பரவாயில்ல பரவாயில்ல, நம்மளும் லைட்டா டெஸ்ட் பண்ணி பாப்போம்.
இப்ப மைண்ட் கூல் ஆயிடுச்சு.
கட்டிருச்சு கட்டிருச்சு.
பஞ்சர் ஆக்கிட்டானே, பஞ்சர் ஆக்கிட்டானையா. நீ காடுகிற கக்கிச்சுக்கு நான் எப்படா போவேன்?
சுச்சோ, நான் என்ன பண்ணுவேன் பெருமானே? அவரை பார்த்தாலே என்னமோ பண்ணுதே.
இங்க பாரு, டொக்கு விழுந்து கிடக்குது. அடிச்சு அடிச்சு டொக்கு விழுந்து கிடக்குதுடா. சரி, கொஞ்சம் வாழ்க்கையில உருப்படுறா.
என்னையா இதெல்லாம்? எப்படி எப்படி எல்லாம் ஃபீல் பண்றீங்க? எப்படி உங்களுக்கு அடுத்த முறை என்ன பார்க்கும்போது இதை விட அதிகமா அதிகமா ஃபீல் பண்றேன்.
Love you forever.
Hello.
Hello, சீ வெயிடி போன கீழே.
இங்க பார், ஒண்ணு சாலையில அந்த ஓரத்துல நில்லு, இல்ல இந்த ஓரத்துல நில்லு. நீ நடுவால நின்னா லாரி அடிச்சு செத்து போயிருவா பாத்துக்கோ.
என் பேரு மீனா குமாரி, என் ஊரு கன்னியாகுமரி. என் பேரு மீனா குமாரி, என் ஊரு கன்னியாகுமரி.
செருப்பு, இந்த செருப்பு எடுங்க. எங்க தான் கலட்டி விட்டேன் செருப்பு நான். எங்க போயிட்டானா?
குண்டூசி மீச குத்தி மேலுதடு காயமாச்சு.
எத்தனையோ பெண்களை வந்து நான் தலை நிமிர்ந்து பார்த்திருக்கேன். ஆனா முதல் முறையா இந்த அக்காவை வந்து நான் எட்டி பார்த்தேன் என்று சொன்னால் அது வந்து மிக
நண்பா, வெற்றி கண்ணு மறைக்கும், தோல்விதான் கத்துக் கொடுக்கும்.
எதையாவது பேசிட்டு இருக்காதீங்க, காலையிலே வெறியாயிரும். வேற ஏதாவது சொல்லுங்க நீங்க.
அவளை மறக்க முடியவில்லை, அவளை நினைக்காமல் இருக்க முடியவில்லை.
சனியன அவதான் உன்னை உதறி தள்ளிட்டு பிரேக்கப் பண்ணிட்டு போயிட்டால, அப்புறம் என்ன தினமும் அவளே நினைச்சிட்டு கட்டில இருந்து உருண்டு விழுவுற?
சொல்லாம உள்ள அழுகுறண்டா வெள்ள மனசெல்லாம் இங்க கணக்கில்லடா.